ஹாய், லைக் போட்டாச்சு. யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? Thank you so much. முத்துலட்சுமியா? Hi Muthulakshmi, எப்படி இருக்கீங்க? சரவணகுமார், இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? முத்துலட்சுமி சாப்பிட்டீங்களா? இன்றைய நாள் எப்படி கழிஞ்சது? என்ன யாருமே பதில் சொல்லல? சுப்பிரமணி பே ஹாய் சிஸ்டர், நலமா? நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுல்ல பேசி. நல்லா இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் பேசினதுல. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு? Thank you so much லைவுக்கு வந்ததுக்கு. முத்துலட்சுமி திரும்பி ஹாயா? Hi hi hello. Today is my wife birthday. Kindly wishes her. Okay, பேர் சொல்லுங்க, விஷ் பண்ணிரலாம். உங்க பேர், உங்க விஷஸ், சாரி, உங்க மிஸ்ஸஸ் பேர் சொல்லுங்க. ம். மிஸ்ஸஸ் பரமேஸ்வரி சரவணகுமார். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மிஸ்ஸஸ் பரமேஸ்வரி சரவணகுமார். நீண்ட ஆண்டு நோய் நொடி இல்லாமல் வளமுடன் வாழ்க. வாழ்த்தியாச்சு. எனக்கு வயசு மேக்சிமம் கூட தான் இருப்பாங்க. இருந்தாலும் நான் வாழ்த்திட்டேன். ஆம், வாழ்த்ததுக்கு வயசு தேவையா என்ன? நல்ல மனசு இருந்தா போதாதா? என்ன? Work super sister. வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். வீட்ல ஞாபகம் வச்சு கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரவணகுமார் சொல்லுங்க, நீங்க எப்போ லைவ் போட்டாலும் வந்துடுறீங்களே, மேக்ஸிமம் நீங்க ஃப்ரீயா இருப்பீங்களா? இல்ல என்னோட லைவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வரீங்களா? எனக்கு தெரியல, அதான் கேட்குறேன்.
உங்கள் வயது தான் அறுபதுக்கு மேல் ஆகிவிட்டது. அதனால் நீங்கள் வாழ்த்தலாம். ஓ! இப்பவும் நீங்க கலாய்ப்பீங்களா? என்ன பார்த்தா உங்களுக்கு அறுபது வயசுக்கு மேல தெரியுது. அப்படிதானே? It's okay. என்னைக்குனாலும் அறுபது வயசு ஆகதானே போகுது. இல்லாம இல்லையே. நம்ம இருந்தாலும், இறந்தாலும் அறுபது வயசு ஆகி தானே செய்யணும். அதனால பிரச்சனை இல்ல. வரப்போறத நம்ம முன்னாடியே சொன்னா என்ன? என்ன? இன்னும் தாராளமாக இருபது வயது இருபது வருடங்களுக்கு மேலாகவே உள்ளது. ஒரு நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன். ஓ! சரி, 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 சரி. அப்ப எனக்கு அறுபது வயசுக்கு மேல, உங்க ஒய்ஃப்க்கு வந்து முப்பது வயசு அப்படிதானே? நேற்று நீங்கள் என் பெயரை சொல்லவில்லை. எப்போ? ஓ! நான் அந்த ஒ ஒரு எம் வந்த உடனே அந்த கௌரவிக்கணும்னு சொன்னேனே அதுக்கா? ஆமா, நீங்களும் அதுல ஒருத்தங்க தான். ஆனா நீங்க வந்து இப்ப தான் வந்தீங்க. கிட்டத்தட்ட ரெண்டாவது லைக் போட்டேன்டாப்பா. சாப் நல்லா இருக்கீங்களாப்பா? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம்ப்பா. நேத்தும் லைவ் வந்தீங்க. இன்னைக்கும் லைவ் வந்தது ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆம், அவங்கெல்லாம் ஆரம்ப காலத்துல நான் வந்து ஒரு நாலு, அஞ்சு மாசமா போட்டுட்டு இருக்கேன்னா, அப்பமேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ஆதரவு தந்தாங்க. அதனால தான் நான் அவங்க பேர மென்ஷன் பண்ணி சொன்னேன். ம் கௌரவப்படுத்துது எல்லாரையும் கௌரவப்படுத்திருவோம் அவ்வளோதானே? வீட்ல இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு என்ன கல ஆ சாம்பார் வச்சு தடியங்காய் சாம்பார் வச்சு பாகற்காய் பொரியல். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? காஃபி சாப்பிட்டாச்சாப்பா? இப்பதான் அந்த டீக்காரங்க வந்தாங்க. அவங்ககிட்ட வாங்கி குடிச்சோம். இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால இங்கேயே இருந்தாச்சு. இனிமே தான் போகணும். சரி போயிட்டு வீட்ல போயிட்டு நம்ம ம், வீட்டு வேலையை தான் பார்ப்போம். ஸோ ஒரு அரை மணி நேரம் லைவ் போட்டு போயிடலாமே. நம்மளோட யூடியூப் சொந்த பந்தங்களை பார்த்துட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். ஆனால் பார்த்தா என் நேரத்துக்கு ஒரு மூணு பேர் தான் இருக்காங்க. இன்னும் சில்லு கருப்பட்டி வரவில்லை. ம் நீங்கள் வீட்டுக்கு வாங்க, சில்லு கருப்பட்டி வாங்கி தரேன். திருச்செந்தூர் இங்கே தான் இருக்குது. திருச்செந்தூருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் சேர்ந்து உங்களுக்கு சில்லு கருப்பட்டி அப்புறம் சாப்பாடு எல்லாம் வாங்கி தந்துடுறோம். ஓகே தானே? <laughs> நாலு பேரை வச்சுட்டு நான் என்னத்த பேசுறது நீங்களே சொல்லுங்க. ஒரு நாற்பது பேர் இருந்தாவாட்டி ஏதாட்டும் கேள்வி கேட்பாங்க, நம்ம பதில் சொல்லலாம். நாலு பேரை வச்சுட்டு நான் என்ன பேசுறது? அவங்களுக்கும் போர் அடிச்சுட்டு இப்போ போயிடுவாங்க. <laughs> நீங்க காஃபி சாப்பிட்டீங்களாப்பா? பாண்டிப்பா?
லைவ்ல இருக்க நல்ல உள்ளவங்க லைக் பண்ணிட்டே பாருங்க. ஃப்ரீ டைம்ஸ்ல வீடியோஸ் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா மட்டும். இப்போ நான் வந்து எது ஆச்சில் போய் யாராவது புரோட்டா சாப்பிடுவாங்களா? சரி, அப்ப என்ன சாப்பிடணும்? என்ன சாப்பிடணும் சொல்லுங்க. சாப்பிட்டேன்ப்பா. ஓகேப்பா. Okay, okay, okay. ஆ sambar தான். வேளாங்கண்ணி மாலை போட்டிருக்கேன் சிஸ்டர். எல்லாருக்கும் பே பண்றேன். கண்டிப்பா, கண்டிப்பா. எங்களுக்கும் சேர்த்து ப்ரேயர் பண்ணுங்க. வேளாங்கண்ணிக்கெல்லாம் பா ம், மாலை போடுவாங்களா? எனக்கு தெரியாது, அதான் கேட்குறேன். ஹாய்மா, உங்க நேம் எப்படி? உங்க நேம் எப்படி இருக்கிறீங்க? எந்த ஊரு நீங்க? சுப்பிரமணி சுப்பு. நான் வந்து என் பேர் வந்து நாகலட்சுமி. நான் நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஊர் வந்து திருநெல்வேலி, திருநெல்வேலி பாளையங்கோட்டை. ரொம்ப சந்தோஷம் நீங்க லைவ்ல வந்ததுக்கு. என்னோட சேனல் ஃப ஃப்ரீ டைம்ல பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா மட்டும். எதுக்கு பிடிச்சா மட்டும் சொல்றேன்னா, பிடிக்கலன்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் போடும்போது எல்லாரும் போயிருவாங்க. ஸோ பிடிச்சா மட்டும் தான் சேனல்ல நிலையா இருக்க முடியும். அதனால பிடிச்சிருந்தா மட்டும் தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவேன். Mohammed Faisal, hi hi. Good evening, good evening. மதுரையிலிருந்து பாத யாத்திரை வேளாங்கண்ணிக்கு செல்வார்கள். ஓ! அப்படியா? அதெல்லாம் எனக்கு தெரியாதே. பாத யாத்திரையாவே போறதா இருந்தா எவ்வளோ நேரம் ஆகும் மதுரையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு போகுறதுக்கு? நான் வேளாங்கண்ணி போயிருக்கேன். ஆனா சின்ன பிள்ளையில போயிருக்கேன். ஃப ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது என்ன ஸ்கூல்ல இருந்து கூட்டு போனாங்க. அப்போ போனது தான். அதுக்கப்புறம் போகவே இல்ல. நான் பேசுறது தெளிவா கேக்குதா சரவணகுமார்? உங்கள் வயது என் நினைவில் இருக்கிறது. சொல்லட்டுமா? உங்கள் வயதை வேணா? நாகலட்சுமி, உங்க வாய்ஸ் நல்லா இருக்கு. உங்க சேனல் மற்றும் லைவுக்கு சப்போர்ட் பண்றேன். சரிங்களா? ஓகே, நன்றி. மிக்க நன்றி. குறைந்தபட்சம் ஏழு நாட்கள். ஓ! ஏழு நாள் ஆகுமா? பரவாயில்லையே! கும்பகோணம் டூ வேளாங்கண்ணி. ஓ! கும்பகோணத்துலேருந்து வேளாங்கண்ணி. அப்ப அதுக்கு போகறதுக்கு எத்தன நாள் ஆகும் சுப்பிரமணி? சுப்பிரமணி பேன் லவர், கும்பகோணத்துல இருந்து நீங்க வேளாங்கண்ணி போகறதுக்கு எத்தன நாள் ஆகும்? சுப்பிரமணி சுப்பு, நீங்க சாப்பிட்டீங்களா? ரெண்டு நாள் ஆகுமா? Okay, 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 okay. Super. அப்ப நீங்க இதுக்கும் விரதம் மாரி இருப்பீங்களா? நம்ம ஹிந்துக்கள் கூட அதுக்கெல்லாம் மாலை போட்டுக்கலாமா? ஒண்ணும் பிரச்சனை இல்லையா? தெரியாம தான் கேட்கிறேன். எனது வயதை சொல்லலாம். ஐம்பத்தி மூன்று. ஓகே தானே? ஹாய், ஹலோ, வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? மந்திரம் நல்லா இருக்காரா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா சார்? அம், அவங்களும் நல்லா இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள ஞாபகம் வச்சு கேட்டிருந்ததுக்கு. ந- நான் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். சொல்லவா? சாப்பிட்டேன் நாகலட்சுமி. நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், சாப்பிட்டேன், சாப்பிட்டேன். ரொம்ப சந்தோஷம். சரவணகுமார். ஓ! சொல்லிட்டேன்னு சந்தோஷமா? ம்.
சொல்லுங்க மாமா, உங்ககிட்ட நான் என்ன விஷயம்? யார் வேணாலும் மாலை போடலாம் சிஸ்டர். ஓ அப்படியா? பரவாயில்ல பரவாயில்ல. Okay okay done. எனக்கும் இன்னொரு தடவை வேளாங்கண்ணிக்கு போகணுன்னு ஆசை. எல்லாமே பட்ஜெட் ப்ராப்ளம் தான்ப்பா. ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கும் போது நம்ம பிள்ளைங்க, ஃபேமிலி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகும்போது நிறைய ரூபாய் ஆயிருது. அதான். சொல்லுங்க. இப்போ நான் வந்து இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறீங்களாம்மா நாகலட்சுமிமா? ஆமாம் பண்ணுறேன். ஆனால் அதில் அவ்வளோவா நான் போக மாட்டேன். எப்போ மாட்டு தான் போவேன். என்னோட யூடியூப் டிபியில் கூட என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது. உங்களால் நடக்க முடியுமா? ம் நான் திருச்செந்தூருக்கு தான் நடந்து போயிட்டு வந்தேன்ல, உங்களுக்கு தெரியும் தானே? ஆனால் நான் வந்து அதுக்காண்டி கேட்கல, சும்மா தெரிஞ்சுக்கிட்டதுக்காண்டி தான் கேட்டேன். நான் வந்து வேளாங்கண்ணிக்கு மாலை போட்டு போகிறது எனக்கு விருப்பம் இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரங்களோட விருப்பமும் இருக்கணும்ல. அவங்கள அவங்களுக்கு என்ன விருப்பமோ நான் அதை தான் பெரும்பாலும் செய்வேன். அவங்களுக்கு விருப்பமில்லாத விஷயங்களை நம்ம செஞ்சோன்னா அப்புறம் வீணான பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால் நான் அதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுவேன். அவங்களுக்கு வந்து நான் மேக்ஸிமம் நெக்ஸ்ட் இயர் வாங்க புனித வெள்ளிக்கு. Okay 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 done done done. ஏதோ சொல்ல வந்தீங்க என்ன? இல்லை, நான் வந்து இப்போ லாங் வீடியோ நேற்று போட்டிருந்தேன். அதில் வந்து காப்பிரைட் வந்துடும் சொல்லிட்டு நான் மியூசிக் எதுவுமே நான் போடவே இல்லை. ஆனால் வந்து லாங் வீடியோ எனக்கு நல்ல போயிருக்கு. இப்போ வரைக்கும் ரெண்டு கே போயிருக்கு. ஆனால் எனக்கு டாலர் ஆட் ஆகவே இல்லை. எப்போதும் நம்மளுக்கு இந்த இதில் வரும்ல, அது என்ன ஷார்ட்ஸில் வரும்ல, அதை மாதிரியே point point zero point zero two அப்படின்னு வந்திருக்கு. இது நான் எப்படி எடுத்துக்கிறதுனே எனக்கு புரியல. எனக்கு டாலர் ஆட் ஆகணும்னு சொல்லிட்டு தான் நான் லாங் வீடியோ எடுத்தேன். ஆனால் டூ கே போயிருக்கு. ஆனால் ஏன் ஆட் ஆகலை? அப்போ அது இப்போ நான் என்ன பண்ணணும்? எனக்கு எதுவும் தப்பு பண்ணுறேனான்னு தெரில. நான் இத்தனைக்கும் மியூசிக் எதுவுமே போடவே இல்லை, சும்மா பேசி தான் நான் போட்டிருக்கேன். இதுக்கு நீங்கள் ஏதாவது தீர்வு சொல்ல முடியுமான்னு தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். பரவாயில்ல, இருக்கட்டும். இருந்தாலும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். இன்ஸ்டாகிராமில் டைம் இருக்கும்போது பஸ் பேசுங்கம்மா Nagalakshmi. Okay okay done done. நீங்கள் எந்த ஊர் சுப்பிரமணி? ஒரே ஒரு நிமிஷம். நான் மதுரைமா. Okay okay super super super. அதான் நான் உங்ககிட்ட என்னன்னு கேட்டேன். சொல்லுங்க மாமா. அவர் சந்தேகமாக இருக்க உங்களிடம் அவர் ஒன்று கேட்டார், அதற்கு வாய்ப்பில்லை ராஜா சொல். அவர் சந்தேகமாக இருக்க உங்களிடம் அவர் ஒன்று கேட்டார், அதற்கு வாய்ப்பில்லை ராஜா என்ன சொல்லியிருந்தேன். கேட்டார், அதற்கு வாய்ப்பில்லை ராஜா என்ன சொல்லியிருந்தேன். டைவர்ஸா? சும்மா எல்லாம் இதுக்கு பண்றது தான். அதுக்குன்னு உடனே டைவர்ஸ் கொடுத்துருவாங்களா? இந்த ஜென்மத்துல அவருக்கு நான் தான், எனக்கு அவர் தான் எழுதி வச்சிருக்கு. கடவுளை தவிர மிச்சம் யாராலையும் மாற்ற முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். <laughs> இன்ஸ்டாகிராம் ஐடியில் மெசேஜ் பண்ணுறேன், நேமோட மென்ஷன் பண்ணுறேன். Okay okay done done. சந்தேகமாக என்ன வாசிக்கவும்.
சந்தேகமாக தான் நானும் சொன்னேன். சொல்லுங்க மாமா, லைவ்ல இருக்கிறீங்களா? என்னோட சந்தேகத்துக்கு பதில் சொல்லலையே. உங்களுக்கு டைம் இருந்தா சொல்லுங்க. இல்ல வேற ஏதாட்டும் அர்ஜென்ட் வேலைன்னா போயிட்டு பரவாயில்ல சொல்லுங்க. சரவணகுமார், நேத்து நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, ஹாய்மா. நேத்து நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, ஆம், இந்த மாதிரி சுப்பிரமணியன் ஓகே வந்துருச்சு வந்துருச்சு சுப்பிரமணியன். ஆம், நீ வந்து நிறைய மேக்கப் போட்டிருக்கீங்க, மூஞ்சி கழுவணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல. நான் வந்து நே இன்னைக்கு காலையிலேருந்து இப்போ வரைக்கும் மேக்கப்பு போ சாரி ஒன்றுமே போடவே இல்லை, அப்படி தான் இருக்கேன். மூஞ்சி கூட கழுவவே இல்லை. இப்போ சொல்லுங்களேன், மேக்கப் போட்டிருக்கேனா போடலையா நீங்கள் சொல்லுங்கள். லொக்கேஷன் சூப்பர், என்ன பிளேஸ்? இங்கே labour office, Tirunelveli labour office இருக்குல்ல, அதோட ஆப்போசிட்டில் தான் நான் வந்து அதோட ஆன்லைன் இதை பார்த்துட்ருக்கேன். இந்த இடம் வந்து இன்னொருத்தவங்களுக்குள்ளது. ஸோ நாங்கள் சும்மா செட்டு மாதிரி போட்டிருக்கோம். இங்கே வந்து காத்தோட்டமாக லைவ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு அரை மணி நேரமாட்டு லைவ் போட்டுருவேன். வீட்டுக்குள்ளேனா அடைச்சி வச்ச மாதிரி இருக்கும் லைவ் போடும் போது. இந்தனா கொஞ்சம் காத்தோட்டமாக அப்படியே வெளிப்பக்கமாக பார்த்த மாதிரியே இருக்கும். வீட்டுக்குள்ளேனா அப்படியே ஃபோனையே வெறுக்க வெறுக்க பார்க்கணும். இது அப்படியே போகிறவங்க வரவங்களையும் பார்த்துட்டு அப்படியே லைவ் போடலாம், சந்தோஷமாக இருக்கும். குங்குமம் இல்லாமல் இருக்கிறது. ஆமாம், நான் இன்னைக்கு வே காலையில் முட்டை சாப்பிட்டுட்டேன். ஸோ அதனால் சாமி கிட்ட போய் குங்குமம் வைக்க முடியல. முட்டை சாப்பிட்டா கூட நான் கிட்ட போக மாட்டேன். அதனால் நாளைக்கு வச்சுக்கணும். அல்லாட்டினா ஈவினிங் போயிட்டு குளிச்சுட்டு வச்சுக்கலாம். ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க பாருங்களேன். I think சரவணகுமாரும் சுப்பிரமணி பேண்ட்ல அவரும் இருப்பாங்களோ. நாலு பேர். லட்சத்தில் நான் ஒருவனா அப்படின்னா புரியலையே. சரவணகுமார், நான் வேணா உங்களை அண்ணான்னு கூப்பிடலாமா?
மில்லியன் லைக் வரும்போது நானும் ஒருவன். Okay, okay, okay. நான் பைத்தியமா? Okay done. <laughs> ஆமா, வேலை இல்ல. எனக்கு வேலை இல்ல. நான் லைவ் வந்திருக்கேன். உங்களுக்கு ஏன் வேலை இல்லன்னு நீங்க லைவுக்கு வந்தீங்க? ஐம்பதாயிரம் லைக். நன்றி. ரோஜல் ராஜ், ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய லைவ் க ஷார்ட்ஸுக்கு நீங்க மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு டே எப்படி போச்சு சொல்லுங்க. ரோஜல் ராஜ். எனக்கு சகோதரி பிடிக்கும். என் மனைவிக்கு சகோதரியை பிடிக்காது. யார் சகோதரியை பிடிக்காது? ஹாய் மாணிக்கம் மாணிக்கம். ஹாய் ஹாய் பா ஹாய். சாப்பிட்டீங்களா? யார் சகோதரியை யாருக்கு பிடிக்காது? உங்க மனைவிக்கு அவங்க சகோதரியை பிடிக்காதா? உங்க சகோதரியை பிடிக்காதா? இப்ப நான் வந்து அண்ணன் உங்களை கூப்பிடவா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. நீங்க என்னோட நலம் விரும்பியா இருக்கீங்களா? ஸோ நான் உங்களை அண்ணன் கூப்பிடலாமான்னு கேட்டேன். நான் இப்பதான் கூப்பிடலாம். ஓகே அண்ணா, ஓகே. எனக்கு என்னவும் கிடைச்சிட்டு போகுது. உங்களுக்கு என்ன வந்திருக்கு? அத சொல்லுங்க. எனக்கு என்னனாலும் கிடைக்கட்டும். உங்களுக்கு என்ன வந்திருக்கு? உங்களுக்கு பிடிச்சா பாருங்க, இல்ல ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. எனக்கு எதோ கிடைச்சாலும் கிடைச்சிட்டு போகுது, கிடைக்காம இருந்துட்டு போகுது. நீங்க ஏன் அத பத்தி கவலைப்படுறீங்கன்னு தான் என்னோட கேள்வி. என் மனைவிக்கு தான் என் சகோதரியை பிடிக்காது. எனக்கு அவர்களின் சகோதரியை ரொம்ப பிடிக்கும். Okay, okay, okay. நான் உங்கள்ட்ட தான் கேட்டேன். உங்க மனைவி கேட்கல. சிஸ்டர் கண்ணாடி போடுங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கும். கண்ணாடி வந்து
ரெஜிஸ்டர் பண்ணோம் காலேஜ்ல.
சரி.
கான்டாக்ட் நம்பர் எதுவும் வச்சிருக்கீங்களா?
அவங்களுக்கு வ- படிச்சிட்டு இருக்காங்களா?
இல்ல இல்ல, ஸ்டூடெண்ட் மீன்ஸ் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக். அவன் கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சு.
சரி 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 சரி.
அந்த
என்னோட ஆ என்னோட நம்பர் தான். கார்டு நான் இன்னைக்கு எதுவும் கொண்டு வரல, இன்னைக்கு கொண்டு வரல.
கார்டு எதுவும் வச்சிருக்கீங்களா?
உங்க ச உங்க நம்பர் வேணா சொல்லுங்க, நான் குறிச்சு வச்சுட்டு மிஸ் கால் கொடுக்குறேன்.
அப்படியா? கொடு சொல்லுங்க. Nine zero eight zero seven three one eight zero one. நான் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட்.
அப்படியா? சரி.
நான் என்ஃபோர்ஸ்மெண்ட், சரியா?
சரி, ஓகே. ஆ சரி தாத்தா வாங்க.
ஒரு மிஸ்டு கால் ஒரு மிஸ்டு கால் கொடுங்க, நான் அவனை டைரக்ட் பண்ணி விட்றேன் உங்களுக்கு.
ஆ. ஆ சரி, ஓகே ஓகே.
அவன் அம்மாவுக்கும் அவனுக்கும் இது பண்ணணும்னா.
ஆ சரி, ஓகே.
வரணும், என்னத்த விடணும். சரி, வரட்டுமா?
ஆ சரி தாத்தா. காலையில ஆளை காணும்.
காலையில் வரல, வேற வேற வேலையா போச்சு.
ஆயில் சான்ற வேலை தானே?
ஆள் வந்துதான் என்ன தேடி.
இல்ல தாத்தா, உங்களுக்கு ஆயில் சான்ற வேலைக்கு தானே போனீங்க?
அம்மா
ஆ எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தீங்களா? <laughs>
போகணும்லடா.
ஆமா, போனா தானே கிடைக்கும், அடுத்து வருவாங்கல்ல.
ஆமாம், நாளைக்கு அப்படிதான்.
சரி தாத்தா. சரி சரி சரி.
இல்லைன்னா எப்படியா தப்பி போயிடும். இப்போ உனக்கு இந்த போன வருஷம் போட்டு இந்த வருஷம் அங்கே வருமானா வராது.
ஆமா, அது உண் வராது வராது.
அங்கேயே ஏ அப்பா இதுக்கு ஐநூறுரூவா சொல்லிட்டு முந்நூறுரூவா சொல்லிட்டு போனால் அங்கே யாரும் பார்ப்பாங்க, நூறுரூவாய்க்கு போட்டுருவான்.
ஆமா. ஆ ஆமா, கரெக்டு தான்.
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் என்ன நானூறுரூவா வாங்கினா, போன வருஷம் நூறுரூவா போட்டு ஜங்ஷனில் போட்டு விட்டான். பணம் போக தான் செய்யுது.
ஆமா.
அப்புறம் நம்மகிட்டயே நானூறுரூவாய்க்கு வருவாங்க.
அதான் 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 அதான்.
இலவச பஸ்ஸு ஜங்ஷனுக்கு.
கரெக்டு தான்.
ஆமாம், பத்து பைசா கூட செலவு கிடையாது.
பணம் வரலனா தானே நம்மள தேடுவாங்க.
ஆ,
பணம் வரலனா தானே நம்மள தேடுவாங்க.
அது வரலைன்னா கேட்குற அன்னைக்கு நம்ம அப்படிதான் விழுவான், காலில் விழுவான்.
<laughs>
சரி பார்த்துப்போம்.
ஆ சரி தாத்தா.
என் ஆளை யார் வந்தால் என்கிட்ட தவு கேட்டுக்கோ.
சரி தாத்தா. சரி சரி.
யார் தாத்தான்னு சொன்னான்னா போடக்கூடாதுன்னு சொல்ல, ஆனால் எனக்கு ஒரு இது வந்துடணும்.
ஆ ஆ கே ஆமா ஆமா ஆமா.
சொல்லு புரியுதா?
நான் நான் உங்க பேரை சொல்லி யாரும் வரல. வந்தா உங்களுக்கு ஃபோன் பண்ணிருவேன்.
அதுக்கு வந்தாங்க, போன போன வருஷம் வந்தாங்க, நீ போட்டு சொன்னா சொன்னா வச்சுட்டேன்.
ஆ, உங்க பேரை சொல்லியிருந்தா போட்டிருக்க மாட்டேனே.
போன வருஷம் வந்தார் ஒருத்தர்.
அப்படியா? சரி தாத்தா.
ஆ,
நான் வந்தா உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
வந்துட்டு அவர் என்ன தேடி தான் வந்தார். இங்கே தான் இருப்பேன்னு வந்தார். அதுக்கு முந்தின வருஷம் இங்கே இருந்தாங்க எல்லாரும்.
அப்படியா? சரி சரி.
அந்த நம்பியில் வந்தார். சரி நீ போன்னு சொன்னா சரி.
சரி, நான் அந்த வருஷம் யாராட்டும் வந்தா உங்ககிட்ட சொல்றேன். ஆ. ஹலோ, குட் ஈவினிங் பா. Good evening, good evening Gopal. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோபால் கோபால் அந்த கோபாலா நீங்க? <laughs> ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன், அப்படிதானே? சரி, கண்ணாடி போடுங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கும். கண்ணாடி என்கிட்ட இல்ல, எங்க வீட்டுக்காரங்க கண்ணாடி தான் இந்த இருக்கு. ஆனா இதை போட்டா எனக்கு பவர் கிளாஸு. இருந்தாலும் நீங்க சொன்னதுக்காண்டி போட்டு காக்குறேன். ஹரி பாபு வேலு. நல்லா இருக்கா? <laughs> பவர் கண்ணாடி அத அதனால நான் வந்து கலத்திட்டேன். ஏற்கனவே எனக்கு கண் கண்ணில் வந்து லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ நான் பவர் கிளாஸ்லாம் போடக்கூடாது. நீங்கள் சொன்னதுக்காண்டி போட்டாச்சு. ஓகேவா? எனக்கு ரொம்ப நாளாக ஷார்ட்ஸில் கோபால் கோபால் அந்த மாதிரி அந்த அந்த வீடியோ போடணும்னு ஆசை. ஒரு நாள் பண்ணணும். டைம் வாய்க்க மாட்டேங்குது. லாங் வீடியோ போடும்போது உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்கும். ஒன்று அந்த வீடியோவுக்கான வருமானம். இரண்டாவது அந்த வீடியோவில் போடப்படும் விளம்பரத்திற்கான வருமானம். அந்த வீடியோ நீங்கள் எந்த அளவுக்கு எங்கே கலெக்டரை காணவில்லை? கலெக்டர் இன்னைக்கு வரல. அவங்க எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருப்பாங்க. இன்னைக்கு வரல. வாங்க மேடம். லாங்காக போடுறாங்களா அந்த அளவுக்கு உங்களுக்கு விளம்பரங்கள் அதிகமாக வரும். எவ்வளோ விளம்பரம் வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வரும். போட்டு பாருங்க, அப்புறம் தெரியும்.
மேடம், இந்த கார்டு ரினியூ பண்ணணும்னா
அதனால நேரில் வரணும்.
இல்ல, ஏன்னா போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ரினியூவல் பண்ணணும்னு சொன்னாங்க.
சரி, கண்டிப்பாக வரணும்.
ஆனா ஆள் கண்டிப்பா வரணும்.
ஆமாம், அவங்க ஆதார் கார்டு, அவங்க வீட்டு அம்மா ஆதார் கார்டு, லேடியா gents?
வரணும்னா என்ன கொண்டு வரணும்? இல்ல, lady Lady.
Lady. அப்போ அவங்க வீட்டுக்காரங்க ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, ஒரு ஃபோட்டோ, ஸ்மார்ட் கார்டு.
ஆ,
அப்
பேங்க் ஸ்மார்ட் கார்டு இல்ல, அவங்க பேர் மட்டும் தான் இருக்கும். அவங்க பேர் உள்ளது தானே வேணும்.
ஆமாம் ஆமாம், ஸ்மார்ட் கார்டு அவங்க வீட்டில் உள்ளது இருந்தாலும் ஓகே தான்.
சரி, photo, Aadhaar card, bank passbook, smart card, நாலு மட்டுமா?
அதோட டீட்டெயில்ஸ் எடுக்கிறதுக்கு அதில் கொடுத்து. ஆமாம் ஆமாம், ரேஷன் கார்டில் கொடுத்த ஃபோன் நம்பர், சீனி வாங்கினா மெசேஜ் வரும்ல, அந்த ஃபோன் நம்பர் ஓடிபி இது பண்ணதுக்கு வேணும்.
ஓ, அந்த ஃபோன் நம்பர் வேணும்.
அது கூடயே ஆதாரில் இணைச்ச ஃபோன் நம்பரும் வேணும்.
ஆ, ஓ, ரெண்டுமே ஒரே நம்பரா இருந்தா நல்லது அப்படிதானே? ரெண்டும் ஒண்ணு.
ஆமாம் ஆமாம், ஓ, அப்படி இல்லாட்டினாலும் அந்த நம்பரை கொண்டு வந்தால் ஓடிபி மட்டும் சொன்னால் நானே எடுத்துக்கிறேன்.
ஓ, ரெண்டுத்துக்கும் ஓடிபி வேணும்.
ஆமாம், ஓடிபி வரும்.
ஆதார்ல உள்ள ஓடிபி வேணும், ரேஷன்ல உள்ள.
ரேஷன் கார்டில் உள்ள ஓடிபி.
ஆ, இதுக்கே இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்கா?
ஆமா.
சரி மேடம்.
ஆ சரி, ஆ வாங்க. இல்லை கார்டை அனுப்பி விட சொல்லுங்க. என் வாட்ஸ்அப்பில் வேணா நான் என்ன நான் இதுன்னு பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஆ சரி மேடம், நான் அனுப்பி விட்றேன்.
ஆ ஆ ஓகே. ஆ லாங்காக போடுறீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு விளம்பரங்கள் அதிகமாக வரும். எவ்வளோ விளம்பரம் வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வரும். போ போட்டு பாருங்க, அப்புறம் தெரியும் விரிவாக பேசணும்னா. நான் அதை போட்டேன், நேற்று தான் நான் போட்டேன். அது ரெண்டுக்கே போயிருச்சு. ஆனால் டாலர் மட்டும் ஆட் ஆகவே இல்லை. அதனால தான் நான் ஏன்னு கேட்டேன். நம்ம ஷார்ட்ஸுக்கு போடுவோம்ல ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ, அது மாதிரி தான் வந்து டாலர் ஆட் ஆயிருக்கு. அப்போ ஷார்ட்ஸே போட்டுடலாமே, லாங் வீடியோ போட்டு என்ன ப்ரோஜனம்னு தெரியல. அதனால தான் நான் கேட்டேன். கண்ணாடி நல்லா இருக்கு, கொஞ்ச நேரம் போடுங்க. அந்த அந்த பவர் கிளாஸ் எனக்கு போட்டால் இதாகாதுல்ல, அதனால தான் போடலை. வேற என்னோட கண்ணாடியை வேணா போடுறேன். மந்திரம் கிட்ட என்னோட நம்பர் இருக்கு, ஒரு ஹாய் மெசேஜ் பண்ண சொல்லுங்க, நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். அவங்க சொல்லுங்க மாமா, நம்பர் வச்சிருக்கீங்களா? அவங்க உங்க நம்பரை சேவ் பண்ணாம விட்டுட்டாங்க சார்.
செல்லு மாற்றணுங்க.
அவங்க செல்லு மாத்துனதுனால அவங்க சேவ் பண்ணாம விட்டுட்டாங்க. உங்களுக்கு ஃப்ரீ டைம்ல வேணா ஃபோன் பண்ணுங்க சார், நான் பதிஞ்சு வச்சுக்கிறேன். நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன். ஆமா ஆமா, பேசியிருக்கோம் பேசியிருக்கோம். விஎஸ் சின்னத்தம்பி அதிராசம்பட்டினம், மாலை வணக்கம். டீ காஃபி குடிச்சாச்சா? இப்பதான் டீ கார் வந்தாரு. அப்போ நான் வந்து காஃபி குடிச்சேன், டீ குடிச்சேன். ரொம்ப சந்தோஷம். நீங்க குடிச்சிட்டீங்களா? ஜிஎஸ்டி ஏதேனும் விபரம் வந்தால் என்னை தொடர்பு கொள்ளவும். கண்டிப்பா பண்றேன், கண்டிப்பா பண்றேன்.
தம்பி அங்க கொண்டு விட சொன்னானே செஸ் கிளாஸ்ல.
சாப்பிட போயிருக்கு.
ஆமா, அதுதான் சொன்னா. நீ தாத்தா பைக் எடுத்துட்டு வா சொன்னேன். ம். டீ காஃபி குடிச்சாச்சு. Okay okay. உங்களது சாய்ஸ் வீடியோவில் எனது நம்பர் அனுப்பி வைத்தேன் பார்த்தீங்களா? சாய்ஸ் வீடியோவா? புரியலையே. அது என்ன சாய்ஸ் வீடியோ?
கதவு பூட்டிட்டாங்கன்னு கேட்க மாட்டாங்க இப்போ.
ஆ? கது
பைக் இருக்கு.
பார்க்கலையே. நம்பர் வராதுல்ல. நீங்க நம்பர் போட்டீங்கன்னா சில நேரத்துல நம்பர் வராது. WhatsAppல வராது. நீங்க வேணா Instagramல மெசேஜ் பண்ணுங்க. WhatsAppல அதுல தான் நம்பர் வரும். ம். பத்து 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 பத்து. இருங்க நான் எடுத்தேன். I have sent my mobile number in your short video. அதான் சொல்றேன், Instagramல வந்து மெ மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா ம் இதுல வந்து போட்டீங்கன்னா நம்பர் பதிவாகாது YouTubeல. Thank you so much. பத்து பேர் லைக் பண்ணிக்கிங்க. லைவ்ல இருக்க நல்ல உள்ளவங்க லைக் பண்ணிட்டே பாருங்க. ஆறே ஆறு பேர் தான் இருக்காங்க. நான் அப்பலேருந்து பத்து பேருக்குள்ள உட்காந்து தான் பேசிட்டே இருக்கேன்.
How is climate in Nellai? ம் பரவாயில்ல. இன்னைக்கு வந்து ஆ, ரொம்ப ரொம்ப ஹாட்டாகவும் இல்லை, ரொம்ப கூலாகவும் இல்லை. ரெண்டு ரெண்டுக்கும் இடைப்பட்ட ந- மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரத்தில் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் செய்கிறேன். லைவ் முடிச்சுட்டு மெசேஜ் அப்செட் பண்ணுங்க. ஓகே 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 ஓகே, கண்டிப்பா. ஹாய் அக்கா. ஹாய் சத்யா, எப்படி இருக்கிறீங்க? சந்தியா, சாரி சந்தியா, நல்லா இருக்கீங்களாடா? கண்டிப்பா பண்றேன் சார். சொல்லுங்க மாமா, கண்டிப்பா பண்றேன். நலம் அக்கா.
எங்கள் ஊரில்
ம்
எங்கள் ஊரில் போய் அதுக்கும் போகிறது இல்லையே.
அதானே. சரிப்பா, எனக்கு கொஞ்சம் சில பல வேலைகள் இருக்கு. நான் முடிச்சுட்டு நைட்டு டைம் வந்தால் நைன் தேர்ட்டிக்கு லைவுக்கு வரேன். சாப்பிட்டதில்லை அக்கா. சாப்பிட்டதில்லை அக்கானா புரியலையே. சாப்பிடலையா? ஏன் சாப்பிடலப்பா? சரி, நான் நைட்டு டைம் வந்தால் லைவுக்கு வரேன். இப்போ நான் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். பாய், see you. அடுத்த லைவ்ல பார்க்கலாம். நன்றி நன்றி நன்றி.